திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய தயாநிதி மாறனை தற்பொழுது செருப்பால் அடிப்போம் என்று வடமாநில மக்கள் தற்பொழுது கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். எதற்காக தயாநிதி மாறன் அவர்கள் என்ன செய்தார் என்பதை பற்றி முழுமையாக நாம் பார்த்துவிடலாம். அதற்கு முன்பாக சமீபத்தில் நான்கு சட்டமன்ற மாநிலங்களில் மூன்று மாநிலங்களில் பாஜக அமோக வெற்றியடைந்தது. இது குறித்து பேசிய திமுக எம்பி செந்தில்குமார் அவர்கள் பசு கோமியம் மாநிலங்களில் பாஜக வெற்றி பெற்றுவிட்டது என்றும் சர்ச்சையை ஏற்படுத்தினார். இதற்கு பின்பாக அவர் மன்னிப்பும் கேட்டார். அது தொடர்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மீது கடுமையான எதிர்ப்புகளும் தெரிவிக்கப்பட்டன. மேலும் டெல்லியில் நடந்த இந்தியா கூட்டணியின் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி பேச்சை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க வேண்டும் என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பியாக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு அவர்கள் கோரிக்கை விடுத்தார். இதற்கு பதிலளித்த நிதிஷ்குமார் அவர்கள் முதலில் இந்தியை கற்றுக்கொள்ளுங்கள், அதற்கு பிறகு நீங்கள் கூட்டணி முடிவுகளை பற்றி பேசிக்கொள்ளலாம், இந்தி தேசிய மொழி என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் தயாநிதி மாறன் அவர்கள் ஒரு பேட்டியின் பொழுது தமிழ் மற்றும் ஆங்கிலம் தெரிந்தவர்கள் ஐடி துறையிலும் சாதித்து வருகிறார்கள், ஆனால் இந்தி தெரிந்தவர்கள் கட்டடம் வேலை மற்றும் கழிவறையை சுத்தம் செய்கின்ற வேலை மற்றும் தமிழகத்தில் அதிகமான ஹிந்தி ஆட்கள் தான் வேலை செய்கிறார்கள் என்றும், இதற்கு மேல் தெரிய வேண்டும் என்றால் நிச்சயமாக ஆங்கிலம் கற்றுக்கொண்டால் அவர்களின் கல்வி தரம் உயரும் என்றும் கூறியுள்ளார். இந்த நிலையில்தான் வட மாநிலங்களை அவமானப்படுத்தும் விதமாக தயாநிதி அவர்கள் பேசியது தற்பொழுது இந்தியா கூட்டணியிலேயே சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தினால்தான் வடமாநிலங்களின் மூன்று தொகுதிகளில் தோல்வி அடைந்தோம் என்று மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதற்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சனாதனத்தை பற்றி பேசி உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் சர்ச் மிக பெரிய அளவில் பேசும் பொருளாக மாறியது. தற்பொழுது திமுகவின் தொடர்ச்சியான விமர்சனங்கள் தற்பொழுது முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்தியா கூட்டணியிலிருந்தும் தயாநிதி மாறன் அவர்களின் பேச்சால் தற்பொழுது கூட்டணியிலிருந்து நீக்கப்படுவதற்கான வழிவகுக்கப்பட்டுள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. வடமாநிலங்களில் திமுக உள்ளே வந்தால் நிச்சயமாக செருப்பால் அடிப்போம், குறிப்பாக தயாநிதி மாறனை கண்டால் செருப்பால் அடிப்போம் என்று அப்பகுதி மக்கள் கூறியுள்ளனர்.